ஹாய் மக்களே, வணக்கம். Sathya Bhama home kitchen. இன்றைக்கி பச்சை பருப்பை வச்சு ஒரு டிஷ் பண்ண போகிறேன். சிம்பிளாக ஒரு பத்து நிமிஷத்தில் முடிஞ்சிடும் அந்த டிஷ்ஷு. குழம்புக்கு சைடிஷ்ஷு இல்லை சப்பாத்திக்கு இட்லிக்கு எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். பச்சை பருப்பில் வந்து ஒரு டால், பச்சை பருப்பு சாம்பார்னும் சொல்லலாம், டால்னும் சொல்லலாங்க. இதை இது செய்த பிறகு பார்ப்போம். நான் ஒரு நூறு கிராம் பருப்பு எடுத்திருக்கேன். இதை நல்லா ரெண்டு தண்ணியில் நல்லா கழுவிட்டேன். இதில் வந்து கரெக்டாக வந்து ஒரு இரநூத்தி ஐம்பது மில்லி தண்ணி ஊற்றிப்போம், போதும். அடுத்து ஒரு மூ மூணு பல் பூண்டு, ஒரு கால் டீஸ்பூனு சீரகம், காஞ்ச மிளகா ஒரு நாலு, அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், பெருங்காயம் ஒரு ஒரு கால் டீஸ்பூன். இது எல்லாத்தையும் வந்து பருப்பில் போட்டுடலாம். பருப்பில் போட்டாச்சு. இப்போ குக்கரை மூடிடுவோம். தக்காளி போட்டுருவோம். தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன், இதை போட்டுடலாம். குக்கர் போட்டு விசில் போட்டு மூடிடலாம். இதில் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாங்க, வாசனையாக இருக்கும் டாலு. மூணு விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாங்க. இந்த டால் வந்து குழந்தைங்களுக்கு வந்து நெய் ஊற்றி பிசைஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிடுங்க. ட்ரை பண்ணுங்கள். வரப்போகுது. அவ்வளோதாங்க, மூணு விசில் வந்துருச்சுங்க. ஆஃப் பண்ணிடலாம் கேஸு. இப்போ இந்த டாலுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். ஒரு அஞ்சாறு கா வரமிளகா, ஒரு கைப்பிடி கருவேப்பிலை. இதில் வந்து சீரகமும் கடுகும் மட்டும்தான் இருக்குது, வெந்தயம் போடலை. இப்போ தாளிச்சிடலாம். நெய்யில் தாளிச்சிடலாங்க கொஞ்சம். இதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெயும் ஒரு டீஸ்பூன் நெய்யும் ஊற்றிருக்கேன். நெய்லேயே ஃபுல்லாக தாளித்தாலும் சூப்பராக இருக்கும். இந்த கடுகும் சீரகத்தையும் எடுத்து போட்டுப்போம். பொரிட்டோம். அடுத்து இது மூணுத்தையும் போட்டுப்போம். நல்லா பொன்னிறமாக வதங்கட்டுங்க, அப்போ தான் சூப்பராக இருக்கும் ஃப்ளேவரு. இப்போ ஏர் போயிட்டு பார்ப்போம். பருப்பு வந்துருச்சா பார்ப்போமா? நல்லா வந்துருச்சுங்க சூப்பராக. இந்த பக்குவத்தில் தான் வேகணும். அதிகமாக ரொம்ப குழ குழன்னு இருந்தால் நல்லா இருக்காது. இந்த மாதிரி கொஞ்சம் ஓரளவுக்கு பருப்பாக இருக்கிற மாதிரி இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், அடியெலாம் பிடிக்கல, கரெக்டாக இருக்குது அந்த ஒரு டம்ளர் தண்ணி. இப்போ இதில் ஒரு தாளிப்பு போட்டுடலாம். அடுத்து என்ன போடலான்னு பார்ப்போம். முதல்ல உப்பு போட்டுக்கலாம். இப்போ தாளிப்பு எடுத்து இதில் கொட்டிடலாங்க. பருப்பு ரெடிங்க. லேசாக வந்து கரண்டிலே நான் இது பண்ணேன், கடையவே தேவையில்லை. அவ்வளோதாங்க. நான் அரிசி போடும்போது பருப்பு வேக வச்சேன் பாருங்கள், இன்னும் சாப்பாடே வேகலை. அதுக்குள்ளே வந்து குழம்பு ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? பருப்பு டாலு, சிறுபருப்பு டால்னு சொல்லுவாங்க இதை. சாப்பாட்டில் போட்டு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நெய்யில் செஞ்சதுனால ரொம்ப சூ சூப்பராக இருக்கும். இதுக்கு டைமிங் ரொம்ப கம்மிங்க, அதனால தாங்க இந்த டிஷ்ஷு போடுறேன் நான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.